ஹலோ, வணக்கம், நமஸ்காரம். என் பேர் எஸ் வேணுகோபால். நான் வந்து இந்த பாண்டிச்சேரியில் மேட்டுப்பாளையத்தில் ஒரு எஸ்டேட்டில் கம்பெனியில் கன்சல்ட்டிங்காக வேலை செய்கிறேன். எனக்கு வயது 70 ஆகுது. இதுக்கு முன்னாடி நான் இந்த ஒரு அனுபவம்லாம் எனக்கு இல்லை. அப்படியே தொழிலே இருந்து வேலை செஞ்சு அப்படியே போயிட்டு இருந்தேன். இந்த ஈஷா யோகா மையத்தில் வந்து சேர்ந்ததுக்கப்புறம் என்னுடைய ஆக்டிவிட்டியே மாறி போச்சு. வயது ரொம்ப குறைஞ்ச மாதிரி நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். டெய்லி தினசரி அந்த 2 மணி நேரம் மேலே செய்கிறது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. எஸ்பெஷலி இந்த சண்டே வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சுலாம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது ரொம்ப. அதை சாப்பிட்டதுக்கப்புறம் இன்னும் நான் வந்து வெயிட்லெஸ் ஆகி இன்னும் சுறுசுறுப்பாக உணர்றேன். அவங்க ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அதை காலை டின்னரு, மத்தியானம் லஞ்சும் நான் இவ்வளோ வருஷமாக அது மாதிரி வந்து அனுபவிச்சதில்லை, சாப்பிட்டதில்லை. அந்த மாதிரி சாப்பிட்டதுனால இனி நான் இது மாதிரி சாப்பிட்ணுன்னு நினைக்கிறேன். எல்லாம் மேற்கொண்டு இதை அப்படியே கண்டினியூ பண்ணிவிட்டு என்னுடைய உடல் ஆரோக்கியத்துக்கும் மன ஆரோக்கியத்துக்கும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது ரொம்ப இப்போ வந்து பொறுப்பை உணர்றேன். நான் மேல் மேலும் பொறுப்பை உணர்றேன். தாய் தகப்பனாக வந்து நினைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரியே நான் இந்த பூமிக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு நானும் ஒரு தாய் தகப்பனாக இருந்து நல்லதே சொல்லி நல்லதை செய்யறதுக்கு இது பெரிய பக்கபலமாக இருந்தது. இது சத்குருக்கும் இங்கே இருக்கிற வாலண்டியர்ஸுக்கும் அனைவருக்கும் நான் வந்து கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.